ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம வீட்டுக்கு வந்திருக்க புது செடி பாருங்கள். நேற்று தான் வந்துச்சு. இந்த செடியோட பேர் வந்து தேவதாரு. இது ஆல்ரெடி ஒரு தடவை வாங்கி வச்சேன் கிருஷ்ண கமலம். அது எனக்கு சரியாகவே வரல. ஸோ மறுபடியும் ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து இது என்ன செடி, மருதாணி தானே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது சிகப்பு மருதாணி. ஸோ இந்த மூணு செடி தான் இன்றைக்கி நான் வாங்கியிருக்கேன். இந்த மூணு செடியுமே வந்து தொட்டியில் தான் வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வேரெல்லாம் இதுவானதுக்கப்புறம் தான் தூக்கி தரையில் வைக்கணும். இது இந்த செடியெல்லாம் யார் வீட்டில் இருக்குதுன்னு சொல்லுங்கள். இதெல்லாம் வச்சா நல்லதுன்னு சொன்னாங்க. நம்ம தான் சொல்கிறத உடனே செஞ்சுருவோம்ல, அதனால் வாங்கி வச்சுருக்கேன். தேவதாரு பெரிய மரமாக இருக்குது காட்டினாங்க. இது பாருங்கள் எப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்மளும் ட்ரை பண்ணுவோம் வாங்கின்னு வச்சுருக்கேன். கிருஷ்ண கமலம் ஒரு தடவை சரியாக வரல, சரி இன்னொரு தடவை சரியாக வருதா அப்படிங்கிறதுக்காக வாங்கி வச்சுருக்கேன். இது சிகப்பு மருதாணி. மருதாணியும் கூட நான் தொட்டியில் தான் வைக்க போகிறேன். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் வேர் ஊறினதுக்கப்புறம் எடுத்து தரையில் வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இதெல்லாம் தொட்டியில் வச்சுருவோம். Thank you.